மிக முக்கியமான கோரிக்கையான ஓய்வூதியம் சம்பந்தமாக ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஓய்வூதியம் சம்பந்தமான இந்த அறிவிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தமிழகத்தில் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்கிற அறிவிப்பை அப்போதிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார்கள். 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்திய நாடு முழுவதும் பென்ஷன் என்பது நிறுத்தப்படுகிற அறிவிப்பை அன்றைக்கிருந்த பிஜேபி அரசு என்பது வெளியிட்டது. இது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஆசிரியர் அரசு ஊழியர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் எதிர்காலத்தில் தங்களுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருப்பது சம்பந்தமாக அவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பு என்பது ஏற்பட்டது. ஒரு 23 ஆண்டுகால பிரச்சனைக்கு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு தீர்வு கண்டிருப்பது என்பது உண்மையிலேயே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த 23 ஆண்டு காலத்தில் பல அரசுகள் வந்திருக்கிறது. இடையிலே பல முறை அதிமுக ஆட்சி என்பது வந்திருக்கிறது. ஏற்கனவே திரு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இதே கோரிக்கையை வற்புறுத்தி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அல்லது இப்போது போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய ஜாக்டோ ஜியோ 2017ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்டதற்கு பிறகு பல கட்ட போராட்டங்கள் தமிழகத்திலே நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் நடைபெற்ற போதெல்லாம் அதிமுக அரசாங்கம் கடுமையான அடக்குமுறையை ஏவி அவர்களை கைது செய்வது, போராட்டத்தை தடை செய்வது, பலர் மீது ஏராளமான வழக்குகளை போடுவது, துறைவாரியான ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வது போன்ற கொடூரமான அடக்குமுறைகளை திரு எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மேற்கொண்டது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்கிற மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார்கள். இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி கடந்த 4 ஆண்டு காலமாக ஜாக்டோஜியோ உள்ளிட்ட பல்வேறு ஆசிரியர் அரசு ஊழியர் சங்கங்கள் பல போராட்டங்களை நடத்தியதனுடைய விளைவாகத்தான் கடந்த ஆண்டு திரு ககன் சிங் பேடி IAS அவர்களுடைய தலைமையில் இந்த ஓய்வூதியம் வழங்குவது சம்பந்தமாக அரசுக்கு ஆலோசனைகள் வழங்குவதற்கான ஒரு குழுவை தமிழ்நாடு அரசாங்கம் நியமித்தது. ஓராண்டு காலத்திற்குள் அவர்கள் அறிக்கையை அளிக்க வேண்டும் என்கிற முறையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திரு ககன் சிங் பேடி IAS தலைமையிலான குழுவினர் இந்த ஓய்வூதியம் சம்பந்தமான அறிக்கையை முதலமைச்சரிடம் வழங்கியது நம் அனைவருக்கும் தெரியும். இத்தகைய சூழ்நிலையில்தான் வரக்கூடிய ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வது என்று ஜாக்டோ சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் இத்தனைக்கும் 6ஆம் தேதி தான் அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அமைச்சரவை கூட்டம் 6ஆம் தேதி என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சரவையுடைய ஒப்புதலை பின்னடி பெற்றுக்கொள்ளலாம் என்கிற முறையில் முன்தேதியிட்டு இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. இப்போது அறிவித்திருக்கிற இந்த தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்கிற ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதிலே 10% ஓய்வு ஊழியர்களுடைய பங்களிப்பும் மீதி எவ்வளவு தொகை தேவைப்படுகிறதோ அவ்வளவு தொகையையும் தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யும் என்று அவர்கள் அறிவித்திருப்பது என்பது இனிமேல் எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் இந்த திட்டம் தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்கும் என்கிற உத்தரவாதத்தை இதன் மூலமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதை போலவே இன்றைய தேதியிலிருந்து இந்த செய்தி குறிப்பு என்பது இப்போது வெளிவந்திருக்கிறது. இந்த அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்பதை இன்றைய தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் அதற்கான அரசாணையை விரைவாக வெளியிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி ஏற்கனவே இந்த 2003க்கும் 2025க்கும் இடைப்பட்ட காலத்தில் நிறைய பேர் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்கிற பெயரில் அவர்களுடைய பங்களிப்பு தொகை ப்ளஸ் அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு தொகை என்பது ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இதற்கு பிறகு அவர்களுக்கு எந்த விதமான ஓய்வூதியம் இல்லை என்கிற நிலைமை இருக்கக்கூடாது என்கிற முறையில் ஒரு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என்கிற அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அது எவ்வளவு தொகை என்பதற்கான விவரங்கள் எதுவும் அதில் இல்லை. ஆகவே அதற்கான விவரத்தையும் அரசாணையில் அணையமாக அவர்கள் வெளியிடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இதே ஜாக்டோஜியோவின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வூதியம் மட்டுமல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அங்கன்வாடி பணியாளர்கள், அதே மாதிரி சத்துணவு பணியாளர்கள், இவர்களுக்கான எந்த விதமான அறிவிப்பும் இன்றைய அறிவிப்பிலே இல்லை. அதே மாதிரி சாலை பணியாளர்கள் 41 மாதம் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு பிறகு திமுக ஆட்சி காலத்தில் மீண்டும் அவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அப்படி ஒரு 41 மாத காலம் பணி தொடர்ச்சியின்மை என்பது அவர்கள் மத்தியிலே இருக்கிறது. அதை ஏற்க வேண்டும் என்கிற கோரிக்கையை சாலை பணியாளர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவே அது சம்பந்தமான எந்த விதமான அறிவிப்பும் இதிலே இல்லை. அதே மாதிரி பல்வேறு துறையிலே ஊதிய முரண்பாடு என்பது இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போது சென்னையிலே கடந்த 9 நாட்களாக, இன்றையுடன் 9 நாட்களாக இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இதில் பங்கேற்று தினந்தோறும் கைதாக கூட நிலைமையை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி பல துறைகளிலும் இந்த ஊதிய முரண்பாடு என்பது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. ஆகவே இந்த ஓய்வூதியம் அறிவிக்கப்பட்டிருப்பதை வரவேற்கிற, பாராட்டுகிற அதே நேரத்தில் நிலுவையில் உள்ள இதர கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு அரசு படிப்படியாக முயற்சிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏனால் ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு துறை சார்ந்த பல தொழிலாளர்களுடைய ஊழியர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போனால் அது அந்த ஊழியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகவே பல்வேறு நிதி சுமைகளுக்கு மத்தியில், கடுமையான நிதி சுமைகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நியாயமான நிதி பங்கீட்டை அவர்கள் வழங்குவதில்லை. பல்வேறு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை அவர்கள் வழங்குவதில்லை. GST உள்ளிட்ட விஷயங்களில் தமிழ்நாட்டுக்கு உரிய பங்கை தராமல் மிக குறைவாக வழங்குவது போன்ற பலவிதமான பாரபட்சமான அணுகுமுறையை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய போராட்ட உணர்வையும் அவர்களுடைய அவசியத்தையும் உணர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருப்பது என்பது உண்மையிலேயே முற்றிலும் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதை நான் மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல மீதி இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த ஊழியர்களுடைய கோரிக்கையையும் படிப்படியாக நிறைவேற்றுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் அரசு பணியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி ஊழியர்களுக்கும் ஒரு நியாயமான பலனளிக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாக அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றிய ஒரு அரசு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு என்கிற ஒரு நிலைமையை உருவாக்கக்கூடிய வகையில் மீதி கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். 9.5 லட்சம் கோடியும் திமுக வந்த பிறகு வாங்கினதில்லை. ஏற்கனவே எடப்பாடி வாங்கி வச்சுட்டு போனதில் இது அடிஷ்னலாக சேர்ந்துருக்கு. எடப்பாடி அவர்கள் ஆட்சியை விட்டு போகிற போது ஏறத்தாழ 5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் தான் தமிழ்நாடு அரசாங்கம் இருந்தது. ஏதோ அவங்க கடனே இல்லாமல் ஆட்சி நடத்திட்டு போனது மாதிரியும்
இந்த 5 ஆண்டுகளில் 4.5 லட்சம் கோடி.
அதான் ஏற்கனவே அவங்க 5 லட்சம் கோடி வச்சுட்டு போனாங்க. இப்போ இது 4.5 லட்சம் கோடி வந்து இவங்க காலத்தில் வாங்கப்பட்டிருக்கிறது. அது பல்வேறு நலத்திட்டங்களுக்காக வாங்கப்பட்டிருக்கு, கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை நிதியமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் அந்த தகவல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, எல்லா மாநில அரசாங்கம், இப்போ எங்கள் கேரள மாநில அரசாங்கமும் கடனில் தான் இருக்குது.
எல்லா மாநில அரசாங்கங்களும் கடன், மத்திய அரசாங்கம் அதை விட கூடுதலாக கடன் வாங்கியிருக்கு. அரசாங்கங்கள் கடன் வாங்குவது என்பது ஏதோ தமிழ்நாடு இந்தியாவிலேயே திமுக அரசு மட்டும்தான் கடன் வாங்கியிருக்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை சில தலைவர்கள் வெளியிடுவது என்பது பொருத்தமானதல்ல. எல்லா மாநில அரசாங்கங்களும் கடன் வாங்கியிருக்கு. மத்திய அரசாங்கமும் மிக அபரிமிதமான தொகையை கடனாக பெற்றிருக்கிறார்கள். அவை எதற்காக செலவழிக்கப்படுகிறது, அது முறையாக செலவழிக்கப்படுகிறதா என்பதுதான் அதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த முறையில் இந்த வாங்கியிருக்கிற கடனுக்கான விவரங்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் மாறுபட்ட கருத்துக்கள் என்பதை பல தலைவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது வாத பிரதிவாதம் நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கும்.
சார், இந்தியாவிலே தமிழகம் தான் வளர்ச்சி மாநிலம்னு சொல்லி மத்திய அரசே ஒரு புள்ளி விவரங்களை சொல்லியிருக்கு. அதை பற்றி உங்க கருத்து?
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. பொருளாதார வளர்ச்சியில், கட்டமைப்பு வசதிகளில், பல விஷயங்களில் அவங்க வந்து முன்மாதிரியான மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதற்கான விவரத்தை ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர்களும் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் யாரும் மறுத்து இது பண்ணலையே. வேறு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.